சகோதரர்களே, சகோதரிகளே, வணக்கம். பறவை பாலன் நாட்டுக்கோழி பண்ணைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். புதிதாக பார்க்கும் அன்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Don't miss it. இன்று எங்கள் பண்ணையில் ஒரு நாள். இன்று கோழிகளுக்கு உணவளித்தோம், மூலிகைகளை பயிர் செய்தோம். அது உங்கள் பார்வைக்கு இருக்கா? ம் இந்த வீடு கொட்டாய் எல்லாம் சேர்த்து எடுக்கணும். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் காட்டு.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு திருப்தியாக வந்து நிழல்ல படுத்து உறக்கம் உறங்குறீங்களா? இருங்க, உங்களை வந்து வச்சுக்கிறேன்.
போ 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 போ. ம் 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 பா பா பா. ம் பாப்பாலா.
என்ன பண்ணுறீங்க?
கோழிக்கு தண்ணி ஊற்றி அம்மா கொத்துது. ஏ போ.
தீனியை க்ளீன் பண்ணி டப்பாவை தீனி போடுறீங்க.
ஆமாம், சத்த கம்முன்னு பண்ணாதீங்க. நீயும் உங்கள் அண்ணனும் சேர்ந்து. அட அந்த போயிட வேண்டியதுதான். ஏன் நீ ஏன் நிமிஷம் பண்ணுற?
நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறீங்கன்னு நாங்கள் பார்க்க வேணாமா? எல்லாரும் பார்த்து இதை பார்த்து தானே கற்றுக்குவாங்க.
ஐயோ, பேப்பர்.
வான்கோழி வந்து விட்டது. நீங்க தீனி சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. நம்ம தோட்டத்தில் நம்ம வச்சுருக்க செம்ம செம்பருத்தி செடி பூ நிறைய பூத்துருக்கு. பார்க்கவே அழகாக இருக்குல்ல? வல்லாரைக்கீரை.
ம் நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.